வணக்கம் நண்பர்களே. இந்த வெகுளாமையில வந்து நான்கு குறள் பார்த்து முந்தின குறள் வந்து இந்த நகையும் உவகையும் வந்து கொல்லக்கூடியது சினம்னு நாம பார்த்தோம். இப்போ ஐந்தாவது குறளை சொல்றாரு. சொல்றாரு, தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நகையும் உவகையும் வந்து கொல்லுதுன்னு நம்மளை வந்து நம்ம கேள்விப்பட்டோம். அது மட்டும் இல்லை, நம்மளையே கொல்லும். தன்னைத்தான் காக்கின், எப்பா நீ வந்து ஒண்ணு வந்து நீ பாதுகாக்கணும்னு நினைச்சுக்கிட்டீன்னா, நீ வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா, தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க, சினத்தை வந்து விட்டொழி, அதை வந்து சினத்தை வந்து நீ வந்து கை கொள்ளாது. சினங்காக்க என்ன நேரம் காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அந்த சினமானது உன்னையே கொன்றும். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நிறைய ஸ்டடீஸ்ல வந்து அதுல வந்து அந்த அது இன்டர்னலா வந்து நாம நம்முடைய ஃபீலிங்ஸ்லாம் வந்து நாம நடந்துக்கிற பல உணர்ச்சிகள் அதுகள்ல தான் நம்மளுடைய வியாதிகளே வந்து உடம்புல உற்பத்தி ஆகுது. இப்படியெல்லாம் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஆஹ் கோபம் அந்த இதுகள்லாம் வந்து அப்படி படும் பொழுது அந்த வந்து ஹார்ட் அட்டாக். இன்னைக்கு அதை வந்து அவங்க வந்து சொல்றாங்கல்ல, எல்லாமே உணர்ச்சியுடைய அடிப்படையில தான். நம்முடைய உணர்ச்சியினுடைய அடிப்படையில நம்முடைய உடம்பினுடைய வியாதிகள் அல்லது உடம்பினுடைய ஆஹ் சுகம், இந்த உணர்ச்சிகளை வந்து நாம வந்து அதை வந்து கட்டுப்படுத்தி அதை வந்து காக்க நமக்கு தெரியல அப்படின்னாச்சுன்னா நமக்கு வந்து இந்த உணர்ச்சிகளே நம்மளை கொன்றுவிடும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இதனால வந்துகிட்டு இந்த பிபி, அதுக்கப்புறம் வந்துகிட்டு சுகர், இதுகள் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி வந்து இந்த கோபத்திலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்.
இந்த ஹார்ட் அட்டாக் வந்து நீங்க வந்து கடுமையான உணர்ச்சி, கோப உணர்ச்சி நீங்க காட்டும் பொழுது ஹார்ட் அட்டாக் வந்து சிலவங்க வந்து அந்த கத்தி கோவப்பட்டு இது பண்ணி உடனே விழுந்து செத்தவங்களாம் இருக்காங்க. நீங்க எத்தனையோ நீங்க வந்து இதுகள்ல வந்து சில பேர் மேடைகள்ல பேசும் பொழுது அவன் வந்துகிட்டு உ- உணர்ச்சி கொந்தளிப்ப பேசி பொத்துன்னு விழுந்து செத்துறாங்க. இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி இந்த சாவுகள்லாம் நடக்குது. அவன் வந்து அந்த மாதிரி உணர்ச்சி பொங்க அந்த கோவப்பட்டு அதுல அப்படி ஏய் நாங்கள் இப்படியா, அப்படி நாங்கள் இப்படி செய்து விடுவோம், அப்படி செய்து விடுவோம்னு வந்து சொல்லும் பொழுது அவனுக்கு வந்து அவனுடைய ஹார்ட் விட்டுருது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவும் ப்ரூவ்டு மேட்டர்ஸ். அதனாலதான் அவர் சொல்றாரு, தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னை கொல்லும் சினம். இன்னைக்கு அது வந்து சயின்டிபிக்கா வந்து இவங்க வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இந்த உணர்ச்சிகள் இதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்மளை வந்து பாழாக்குது அப்படின்னு, மரணத்தையே விளைவிக்குது அப்படின்னு சொல்லி அதுல வந்து நீங்க வந்து சாந்தமாக இருங்கள் அப்படி இப்ப வந்து நிறைய ஆஹ், ஆஹ், ஏன்னா இந்த அதாவது இந்த குருக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆஹ், மக்களுக்கு வந்து இந்த போதனை பண்றதுக்கு இதுகளுக்கெல்லாம் வந்து வா வாராங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து அமைதியாக இருங்கள், சமாதானமாக இருங்கள், ஒரு இந்த அமைதி தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது. அப்படி இருந்தா தான் வந்து நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து சரியாக தெரிந்து நீங்கள் வந்து உணர்ச்சி கொந்தளிப்பிலே நீங்கள் இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி இப்போ பல குருக்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இந்த அது என்ன இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் மாதிரி அவங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இருந்து அவங்க அதுக்கெல்லாம் ஒரு ஃபீஸ் எல்லாம் வாங்குறாங்க. இப்படி வந்து இந்த நல்வழிப்படுத்துறதுக்கு அஹ், எ- எவ்வளவோ வேற அதுல பேசுறாங்க. அவங்க பேசும்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு உ- உதாரணங்களை சொல்றாங்க. இதுக்கு இப்படி அந்த இதுக்கு அவர் அப்படி போனாரு, அது அப்படி ஆச்சு இப்படி ஆச்சு. அஹ் இப்போ இப்போ நமக்கு வந்து இந்த நம்முடைய இலக்கியங்கள்லயே எவ்வளவோ வந்து அஹ், உதாரணங்கள் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இதையெல்லாம் வந்து எடுத்து சொல்லி இப்போ மக்களுக்கு இப்போ வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மெடிக்கல் முன்னேற்றத்தினால வந்து அது வந்து நமக்கு சொல்றாங்க.
ஆகவே அந்த நீங்க வந்து விளையாட்டு இல்லை. உங்களையே நீங்கள் வந்து காத்து கொள்ள வேண்டும் என்றால் தன்னைத்தான் காக்கின் சினங்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். சரி நண்பர்களே, அடுத்து என்ன சொல்றாங்க? அதுவரை நன்றி கூறி விட.